வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். யாழ்ப்பாணம் சென்றுள்ள அமெரிக்க தூதுவர் தமிழ் தலைவர்கள் சித்தார்த்தன் மற்றும் ஸ்ரீதரனுடன் சந்திப்பு. வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களை சந்திக்கிறார் சர்வதேச மன்னிப்புச் சபையின் செயலாளர் நாயகம் அக்னஸ் கலமார்ட். இலங்கை அரசாங்கம் ஈழத்தமிழர்களை இனப்படுகொலை செய்தது என்பதை அங்கீகரிக்க வேண்டும், அமெரிக்க காங்கிரசில் தீர்மானம். நாகப்பட்டினம் காங்கேசன்துறை பயணிகள் கப்பல் சேவை மீண்டும் ஒத்திவைப்பு. யாழ்ப்பாண மீனவர்கள் காரைக்காலில் கைது. உக்ரைன் போருக்கு விரைவில் தீர்வு, ரஷ்ய சீன அதிபர்கள் அறிவிப்பு. விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்துள்ள இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரை சந்தித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் சிறிதரன், சார்ல்ஸ் நிர்மலநாதன், தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் ஆகியோரை அமெரிக்க தூதுவர் நேற்றைய தினம் சந்தித்துள்ளார். வடமாகாண மக்கள் எதிர்கொள்ளும் தொடர்ச்சியான சவால்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தனது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். முதன்முறையாக இலங்கைக்கு வருகை தந்துள்ள சர்வதேச மன்னிப்புச் சபையின் செயலாளர் நாயகம் அக்னஸ் கலமார்ட் நாளை வெள்ளிக்கிழமை பதினேழாம் திகதி முல்லைத்தீவில் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களை சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். யுத்தத்தின்போது இடம்பெற்றதாக கூறப்படும் போர்க்குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள் மற்றும் மனிதகுலத்துக்கு எதிரான வன்முறைகள் என்பன தொடர்பில் உண்மை, நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் என்பன உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என சர்வதேச மன்னிப்புச் சபை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருவதுடன் சர்வதேச அரங்கில் இலங்கை மீதான அழுத்தங்களையும் பிரயோகித்து வருகின்றது. அந்த வகையில் மூன்று தசாப்த கால யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு நாளைய தினம் பதினெட்டாம் திகதியுடன் பதினைந்து வருடங்கள் பூர்த்தியடையும் நிலையில் முதன்முறையாக தெற்காசிய பிராந்தியத்துக்கு உத்தியோகபூர்வ விஜயமொன்றை மேற்கொண்டிருக்கும் சர்வதேச மன்னிப்புச் சபையின் செயலாளர் நாயகம் அக்னஸ் கலமார்ட் இன்று வியாழக்கிழமை பதினாறாம் திகதி நாட்டை வந்தடைந்துள்ளார். அதன்படி நாளை வெள்ளிக்கிழமை முல்லைத்தீவுக்கு விஜயம் செய்யவுள்ள அவர் அங்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களை சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். இன்று மாலை ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணியளவில் முல்லைத்தீவில் நடைபெறவுள்ள இச்சந்திப்பில் வட கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, திருகோணமலை மற்றும் அம்பாறை ஆகிய எட்டு மாவட்டங்களினதும் தலைவர்கள் மற்றும் செயலாளர்கள் பங்கேற்பர் என அறிய முடிகிறது. இச்சந்திப்பின்போது வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் விவகாரம், போரில் உயிரிழந்தோரை நினைவுகூறுவதற்கு தடை விதிக்கப்படல், இந்துக்களின் வழிபாட்டுத்தலங்கள் உள்ளடங்கலாக வட கிழக்கில் காணிகள் அபகரிக்கப்படல் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் அக்னஸ் கலமார்ட்டிடம் எடுத்துரைக்கவிருப்பதாக வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களிற்கு எதிரான இனப்படுகொலையில் ஈடுபட்டது என்பதை அமெரிக்க காங்கிரஸ் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஈழத்தமிழர்களிற்கான சுதந்திரம் குறித்த சர்வஜன வாக்கெடுப்பை நடத்துவதை நோக்கிய செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டும் என கோரும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்மானம் அமெரிக்க காங்கிரசில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்க சனப்பிரதிநிதிகள் சபை பிரதிநிதி விலேனிக்கில் இந்த தீர்மானத்தை சமர்ப்பித்துள்ளார். அமெரிக்க காங்கிரசில் இவ்வாறான தீர்மானம் சமர்ப்பிக்கப்படுவது இது முதல் தடவை என்பது குறிப்பிடத்தக்கது. ஈழத்தமிழர்களின் சுயநிர்ணய உரிமைக்கு ஆதரவளிப்பதன் மூலம் நிரந்தர சமாதானத்திற்காக சுதந்திரத்திற்கான சர்வஜன வாக்கெடுப்பிற்கு ஆதரவளிப்பதன் மூலம் தமிழர்கள் இனப்படுகொலை உட்பட வன்முறைகள மீள நிகழாமையை உறுதி செய்ய வேண்டும் என தீர்மானத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று தொடங்குவதாக இருந்த நாகப்பட்டினம் இலங்கை கப்பல் சேவை மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச அனுமதி கிடைக்காததே காரணம் என நிர்வாகம் அறிவித்துள்ளது. நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு கடந்தாண்டு அக்டோபர் பதினான்காம் தேதி பயணிகள் கப்பல் சேவை தொடங்கப்பட்டது. செரியபாணி என்று பெயர் கொண்ட இந்த கப்பல் இலங்கைக்கு சென்று வந்த நிலையில் இயற்கை சீற்றம் காரணமாக அக்டோபர் இருபதாம் தேதி முதல் நிறுத்தப்பட்டது. இதன் பின்னர் மீண்டும் கப்பல் சேவையை தொடங்க வலியுறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவகங்கை என்ற பெயர் கொண்ட கப்பல் அந்தமானிலிருந்து வரவழைக்கப்பட்டு நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு கடந்த பதிமூன்றாம் தேதி முதல் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்த கப்பலில் பயணம் செய்ய விரும்புவோர் ஆன்லைன் வாயிலாக முன்பதிவு செய்ய அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டது. இதனால் பயணிகள் ஆர்வமுடன் இலங்கை செல்ல முன்பதிவு செய்திருந்த நிலையில் திடீரென கப்பல் சேவை நாளை பதினேழாம் தேதிக்கு மாற்றப்படுவதாக கடந்த பன்னிரண்டாம் தேதி அறிவிக்கப்பட்டது. அப்போதும் இலங்கை செல்ல நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் முன்பதிவு செய்து காத்திருந்தனர். இந்நிலையில் நேற்று திடீரென கப்பல் சேவை மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டு வரும் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இயக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்தமானில் இருந்து கொண்டுவரப்பட்ட சிவகங்கை என்ற பெயர் கொண்ட கப்பல் சென்னை துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சில சட்டரீதியான அனுமதி கிடைக்காத காரணத்தால் கப்பல் சேவை வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு மாற்றப்படுவதாக அந்த தனியார் நிறுவனம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியைச் சேர்ந்த இருபத்தொன்று மீனவர்கள் ஐந்து படகுகளுடன் இன்று பதினாறாம் திகதி தமிழக கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட இருபத்தொன்று பேரும் காரைக்கால் பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இவர்கள் அனைவரும் இந்திய எல்லைக்குள் சென்று சிலிண்டர்களுடன் அட்டை பிடித்துக் கொண்டு இருந்த வேளை இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். காரைக்கால் போலீசார் அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொண்டு வருகின்றனர். ரஷ்யா மற்றும் சீன அதிபர்கள் நேற்று சந்தித்து இரு தரப்பு உறவுகள் குறித்து விரிவாக பேசினர். அப்போது உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போருக்கு அரசியல் ரீதியில் விரைவில் தீர்வு காணப்படும் என தெரிவிக்கப்பட்டது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். சீன அதிபர் ஷி ஜின்பிங் மற்றும் விளாடிமிர் புடின் நேற்று சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து விரிவாக பேசினர். இரு தலைவர்களும் இதற்கு முன் நாற்பதுக்கும் மேற்பட்ட முறை சந்தித்து பேசியுள்ளனர். சீனா மற்றும் ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்கா தொடர்ந்து விமர்சனங்களை முன்வைத்து வருகிறது. ஷி ஜின்பிங் சமீபத்தில் பிரான்ஸ், செர்பியா, ஹங்கேரி உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டார். அப்போது ரஷ்யாவுக்கு ஆயுதங்களை விற்கக்கூடாது என சீன அதிபரை ஐரோப்பிய நாடுகள் வலியுறுத்தின. கிழக்கு ஐரோப்பிய நாடான உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்துள்ளது. இதற்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. இந்நிலையில் புடின், ஜின்பிங் ஆகியோர் நேற்று நடத்திய பேச்சுக்கு பின் கூட்டாக பேட்டியளித்தனர்.
மேலும் கூட்டறிக்கையும் வெளியிடப்பட்டது. இவற்றில் கூறப்பட்டுள்ளதாவது: சீனா ரஷ்யா இடையே நல்ல நட்பு உள்ளது. இதை யாராலும் சீர்குலைக்க முடியாது. எந்த தடை இருந்தாலும் எங்களுடைய நட்பு தொடரும். எங்களுடைய உள்நாட்டு விவகாரங்கள், நட்பு மற்றும் இறையாண்மை மீதான மூன்றாம் நாடுகளின் தலையீட்டை எதிர்க்கிறோம். உக்ரைன் மீதான போருக்கு விரைவில் அரசியல் ரீதியில் தீர்வு ஏற்படும். இதில் தேவைப்படும் அனைத்து உதவிகளையும் சீனா செய்யும் என்று கூறப்பட்டுள்ளதுடன் இருதரப்பு இடையே பல்வேறு ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகின. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.